சித்திரை மாதம், சித்திரைன்னு சொன்னாலே மதுரை ஞாபகத்துக்கு வரும்.
சித்திரை அப்படின்னாலே என் ஃபர்ஸ்ட் என் மைண்டுக்கு வர்றது கேப்டன் தான். நான் எனக்கு கடவுள் பக்தி அதிகம். கேப்டன் தான் என் ஹஸ்பண்டா வருவாருன்னெலாம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது கேப்டனுக்காக நான் வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் திருமணம் முடிவான பிறகு அப்போதான் எனக்கு கடவுள் மேல் இருந்த மிகப்பெரிய பக்தி இன்னும் அதிகமாகுது. Marriages are made in heaven அப்படின்னு சொல்றது அந்த உண்மையை நான் நேரில் பார்த்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு. கேப்டனோட அம்மா பார்த்தீங்கன்னா 1 இயர்லேயே இறந்துட்டாங்க, கேப்டன் ஒரு வயசு இருந்தப்போ. அதுக்கப்புறம் மாமனார் தான் குடும்பத்தை பாதுகாத்து அந்த குடும்பத்தை வழி நடத்தினாருன்னு வைங்களேன். அதனாலதான் வானத்தை போல கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் தான் நடை காத்தது அப்படின்லாம் வரும். அந்த கேரக்டர் அப்படியே கேப்டன் அவங்க அப்பாவாவே அந்த கேரக்டர்ல வாழ்ந்திருப்பார். எல்லாருமே வந்து பெரிய ஹீரோ அப்படியே சோபிஸ்டிகேட்டட் அப்படி இருப்பாருன்னு தான் நம்ம நினைப்போம். பட் அவர் அப்படியே டவுன் டு எர்த்து, வந்தவுடனே தரையில தான் உட்காருவாரு. அவர் உட்காந்து இருக்கிற அத்தனை பேரும் தரையில உட்காருவாங்க. தரையில உட்காந்து சாப்பிடுவாரு. எல்லாருக்கும் ரவுண்டா சாப்பாடு போட சொல்லுவாரு, என்னைய பரிமாற சொல்லுவாரு. அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம். கேப்டனோட நான் வாழ்ந்த அந்த காலங்கள் வந்து மறக்க முடியாது. 34 இயர்ஸ் அவர் எனக்கு என்னெல்லாம் சொல்லி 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 எனக்கு கொண்டு வந்தாரோ அது எல்லாமே இன்னைக்கு கேப்டன் இல்லாம அந்த தருணங்கள் பார்க்கும்போது அந்த அளவு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு லட்சியத்தோட தான் கேப்டன் வந்து பயணிச்சார். பட் மக்கள் அதை புரிஞ்சிக்கல அப்படின்ற ஒரு வேதனை கடைசி காலத்துல அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி அவர் ஆக்ட் பண்ணும்போதோ அவர் உதவிகள் செய்ததோ இத்தனை ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கைய அப்படியே இந்த மீடியா வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என் மக்கள் கூட என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் அவருக்கு ஒரு ஃபீலிங் வந்து ஆரம்பிச்சது என்னமோ உண்மைதான். இன்னைக்கு புரியுது கேப்டன் எவ்வளோ பெரியவர்.
இல்லை, இப்போவும் அதே மாதிரி மீம்ஸ் வருது சார். உங்களை நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்காம போயிட்டோமே, உங்களை அப்போ நாங்கள் பெருசாக கவனிக்காமல் போயிட்டோமே, இப்போ அதுக்காக ஃபீல் பண்ணோம், அந்த மாதிரி மீம்ஸ் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
வந்து என்ன பிரயோஜனம், இப்ப வந்து என்ன பிரயோஜனம்? இதைத்தானே அவர் 45 வருஷம் சொல்றாரு. கேப்டனுக்கு நம்ம செய்ய முடியாததை இனி வரும் காலத்துல தேமுதிகவுக்கும் முரசு சின்னத்துக்கும் அவங்க கேண்டிடேட்ஸ்க்கும் கண்டிப்பாக கேப்டனுக்கு செய்ய வேண்டியது செய்யணுன்ற உறுதிக்கு மக்கள் வந்தது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அவங்களை முதல் முறையாக நேரில் சந்திக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி.
பொதுவாகவே இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது ஒரு திருவிழா காலமாக இருக்கிறது. நீங்க கூட அது ரிலேட்டடா சில அசம்பாவிதங்களை மேற்கோள் காட்டி லாஸ்ட்டாக ஒரு அறிக்கை வேற விட்டிருந்தீங்க. ஸோ இந்த சித்திரை மாதம், அதிலும் குறிப்பாக சித்திரைன்னு சொன்னாலே மதுரை ஞாபகத்துக்கு வரும். அண்டு மதுரைக்கும் உங்களுக்குமான தொடர்புகள் வேற அதிகம், vijayakanth சாருக்கான தொடர்புகளும் அதிகம். ஸோ இந்த தொடர்புகள் இந்த சித்திரை மாதம் எப்படி பார்க்குறீங்க?
சித்திரை அப்படின்னாலே என் ஃபர்ஸ்ட் என் மைண்டுக்கு வர்றது கேப்டன் தான். ஏன்னா கேப்டனே வந்து சித்திரை நட்சத்திர பிறந்தவர் தான், மதுரைக்காரர். சித்திரை மாதத்துல நடக்கின்ற திருவிழாக்கள் எல்லா ஊர்லேயுமே நடக்கும். ஒரு சின்ன கிராமங்கள்ல இருந்து பெரிய ஊர்கள்ல இருந்து எல்லா ஊர்லேயும் நடக்கும். அதிலும் மிக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா அப்படின்னா மதுரை.
எஸ்.
அது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். மீனாட்சி திருக்கல்யாணம், அதை தொடர்ந்து எதிர் சேவைகள், அப்புறம் அழகர் ஆத்துல இறங்குறதுன்றது தொன்று தொட்டு பாரம்பரியமாக நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு விழா. அதே மாதிரி தஞ்சாவூர், கும்பகோணம், இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் வந்து தேர் திருவிழாக்கள் நடப்பது நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். சித்திரை அப்படின்னாலே கேப்டன் சித்திரை மாதத்தில் பிறந்தது எனக்கு முதல் தொடர்பு ஏற்படுத்துது. அதற்கு அடுத்து கேப்டன் மதுரைக்காரர். அப்படி இருக்கும் பொழுது கேப்டன் பிறந்து வளர்ந்த அந்த மதுரையில் அவர் சின்ன வயசுல எப்படிலாம் வந்து இந்த திருவிழா காலங்களில் அவர் எப்படிலாம் அங்கே சந்தோஷமா என்ஜாய் பண்ணியிருக்காருன்றது என்கிட்ட பல முறை அவர் ஷேர் பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு கடவுள் பக்தி அதிகம். கேப்டன் தான் என் ஹஸ்பண்டாக வருவாருன்னெலாம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது கேப்டனுக்காக நான் வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் திருமணம் முடிவான பிறகு அப்போதான் எனக்கு கடவுள் மேல் இருந்த மிகப்பெரிய பக்தி இன்னும் அதிகமாகுது. Marriages are made in heaven அப்படின்னு சொல்றது அந்த உண்மையை நான் நேரில் பார்த்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு. ஏன்னா கேப்டன் பிறந்து வளர்ந்தது அவருடைய வாழ்க்கை வேற மாதிரி. நான் வந்து படித்தது, எங்கள் அப்பா ஒரு ஆஃபீஸரு, நான் பிறந்தது வளர்ந்தது வேலூர் மாவட்டம். நான் கல்லூரி படிப்பு முடித்து அப்படி நான் என் லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எங்கேயும் ஒரு கேப்டனுக்கும் எனக்குமான அந்த பந்தத்தை உருவாக்கி அந்த கடவுளுக்கு தான் நான் வந்து அந்த நேரத்தில் நன்றி சொன்னேன். கேப்டன் எத்தனையோ திரைப்படம் நடிச்சிருக்கார். அப்போ என் கேப்டன் இது என்கிட்ட சொன்னது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. என்ன பொண்ணு பார்க்க வரும்போது எங்கள் அப்பா கேட்குறாரு, இப்போ என்ன நீங்கள் படம் நடித்து முடிச்சிருக்கீங்க, என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு அப்பா கேட்குறாரு. மீனாட்சி திருவிளையாடல் ரிலீஸ் ஆயிருக்கு, அடுத்தது புலன் விசாரணை ஷூட்டிங்காக நான் இப்போ வந்து டெல்லி போகணும். தொடர்ந்து 3 நாள் ஷூட்டிங். அப்போ சிறையில் பூத்த சின்ன மலர், அப்புறம் நம்ம ராஜ நடைன்னு ஒரு படம் அதுவும் ரிலீஸ் ஆயிருந்தது. புலன் விசாரணைக்காக அவர் பாம்பே போகணும். இது எல்லாமே அப்படியே சொல்றார். சொல்லிட்டு இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிறது மீனாட்சி திருவிளையாடல். அப்போ மீனாட்சி திருவிழாவில் என்ன நீங்கன்னா சொக்கராக நான் நடிச்சிருக்கேன். அப்படியே டிப்பிக்கல் மீனாட்சி திருக்கல்யாணத்தை வந்து நம்ம வந்து அந்த மூவியில் காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் எங்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. அது ஒரு பெரிய ஒரு சென்டிமெண்ட்டாகவே எங்கள் ஃபேமிலியில் பார்க்கப்பட்டது.
ஆக்சுவலாக இந்த மதுரை ஃபெஸ்டிவல் கூட நானும் சமூக வலைதளத்தில் பார்த்தேன். அந்த கடவுளினுடைய கேரக்டர் எடுத்து நடிச்சிருக்கிற ஒரே நடிகர் வந்து vijayakanth சார் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
கேப்டன் தான், கேப்டன் தான், கேப்டன் தான். அது பெருமை. அது மதுரைக்காரரா கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அங்கீகாரம், கடவுள் ஆசீர்வாதமாக தான் அதை நான் பார்க்குறேன். ஆமாம், ஏன்னா அப்புறம் நினைக்கிறாங்க. அப்போ சொல்லும்போது எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் 97வது படம் வந்து புலன் விசாரணை. அப்போது சொல்கிறாங்க, இவ்வளோ மூவிஸ்க்கு அப்புறம் தான் கேப்டன் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அது வரைக்கும் அவர் வந்து எங்கள் மாமனார் வந்து எங்கள் கேப்டனோட அம்மா பார்த்தீங்கன்னா 1 இயர்லேயே இறந்துட்டாங்க, கேப்டன் ஒரு வயசு இருந்தப்போ. அதுக்கப்புறம் மாமனார் தான் குடும்பத்தை பாதுகாத்து அந்த குடும்பத்தை வழி நடத்தினாருன்னு வைங்களேன். அதனால தான் வானத்தை போல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் தான் நடை காத்தது அப்படின்லாம் வரும். அந்த கேரக்டர் அப்படியே கேப்டன் அவங்க அப்பாவாகவே அந்த கேரக்டரில் வாழ்ந்திருப்பார். அந்த உடை, நடை, பாவனை, பேசுறது எல்லாமே எங்கள் மாமனாருடைய கேரக்டர். அது ஒரு ஆணாக இருந்தாலும் பெரிய குடும்பம், கேப்டனுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தை கட்டி காத்தது எல்லாமே மாமனாருக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரும். அப்படி இருக்கும் பொழுது கேப்டன் வந்து அந்த மாமனாருக்கு இறந்த பிறகு கேப்டனுக்கு அந்த பொறுப்பு வந்துடுது அடுத்து. அப்ப இவர் ஆமா மூத்தவர் அப்படிங்கிறப்போ மாமனார் இறந்த பிறகு எல்லா பொறுப்பும் கேப்டன் கையில வர்றதுனால தன் தங்கச்சிகளுக்கு தம்பிகளுக்கு எல்லாம் திருமணம் செஞ்சு அவங்கள எல்லாம் செட்டில் பண்ணி இவர் மேரேஜ் பண்ண டைம் ஆயிடுச்சு.
குடும்ப பொறுப்புகளை ரொம்ப சுமந்தார் இவர்.
ரொம்ப ஒரு 37 38 வயசு கிட்ட ஆயிடுச்சு கேப்டனுக்கு. அப்போதான் எங்க மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு வைங்க. அப்போ எல்லாருமே சொன்னது, எவ்வளோ வருஷமா நாங்கள் வந்து பொண்ணு பார்க்குறோம், ட்ரை பண்ணோம், ஏன் முடியல. எப்போ நீ மீனாட்சி சொக்கரா வந்து அந்த ட்ரெஸ் போட்டு நீ சொக்கராவே வாழ்ந்தியோ அந்த திருக்கல்யாணத்தை ஒரு ஈவன் then மூவியாக இருந்தாலும் அது ஒரு ரியல் மேரேஜ் மாதிரியே இருக்கும் அந்த மூவியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிளெஸ்ஸிங்னால தான் உனக்கு மேரேஜ் அமைஞ்சிருக்கு. எப்போ அந்த ட்ரெஸ்ஸு அந்த சொக்கரா நீங்கள் வந்து கேப்டன் நடித்தாரோ அப்போயே அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அதுவும் நடிப்பாக இருந்தாலும் அதுல ஒரு பக்தியோட அதை பண்ணியிருப்பாங்க, உண்மையா அதை மனசார பண்ணியிருப்பாங்க.
பக்தியோட. ஆமாம் ஆமாம், கேப்டன் உண்மையாகவே விரதம் இருந்து ரொம்ப நாள் அந்த சொக்கருடைய உடை போடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப நாள் விரதம் இருந்து அப்படியெல்லாம் வந்து பக்தியாக தான் கேப்டனே அந்த ரோல் பண்ணார். அப்போ அந்த மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதுக்கும் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கும் பெரிய கனெக்ட் இருக்குன்னு எங்கள் ஃபேமிலியில் சொல்லுவாங்க.
ஓகே
அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளழகர். கள்ளழகரில் பார்த்தீங்கன்னா கேரக்டர் கிடையாது, பட் அவரை வந்து ஹீரோயின் அவர் கள்ளழகராகவே பாவிப்பாங்க.
ஓகே
தனக்கு வர்ற ஹஸ்பண்ட் வந்து ஒரு கள்ளழகர் மாதிரி இருக்கணும்னு அவங்களுடைய ப்ரேயர்ஸில் அப்படி இருந்து கேப்டன் ஒரு யானை பார்க்கணும் அந்த கிராமத்துக்குள்ளே வருவோம், அவங்க பார்க்கும்போது ஒரு கள்ளழகரே அந்த ஊருக்குள்ளே வர்ற மாதிரி கதை அமைப்பு இருக்கும். அப்போ கள்ளழகரோட அந்த கேரக்டரில் கேப்டன் நடிச்சிருப்பாரு. அந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளழகர் ஆற்றுல இறங்குற அந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதுரை முழுக்க இந்த திருவிழா கொடியேற்றத்திலிருந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் வரை எங்கு பார்த்தாலும் ஒரு சந்து பொந்து தெருக்கள் எல்லாத்துலேயுமே பாடுற ஒரே பாட்டு வாராரு வாராரு அழகர் வாராருன்ற பாடல் தான். நேற்று கூட நம்ம எல்லாரும் சேனலில் பார்த்துருப்போம், எல்லாருமே அழகர் ஆற்றுல இறங்கும் போது அந்த பீட், அந்த சவுண்டு, மக்களுடைய அந்த உற்சாகம், ஆவேசம் எல்லாமே கேப்டனுக்கு இயற்கையாக அமைஞ்ச ஒரு விஷயம். அந்த பாடல் கள்ளழகரில் அந்த வரும் பாடல், கள்ளழகரா கேப்டன் நடித்தது, மதுரைக்காரருக்கே உரிய அனைத்து பெருமைகளையும் கடவுள் வந்து அவருக்கு பிளெஸ்ஸிங்காகவே கொடுத்துருக்காங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலும் மீனாட்சி திருக்கல்யாணமும் சரி, கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுனாலும் சரி, கேப்டன் பாடலோடு தான் அது நடக்க போகுது.
ஓகே.
அந்த திருக்கல்யாணமுமே வந்து நம்ம பார்த்தோம்னா மீனாட்சி சொக்கருடைய அருளால் நடந்த ஒரு விஷயமா தான் இன்னைக்கு எல்லாருமே அதை பார்க்குறாங்க.
ஓகே.
அதனால எங்களுக்கு கிடைச்ச அது பெரிய பிளெஸ்ஸிங்காக தான் அதை நாங்களும் சரி கேப்டனும் நினைக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு முறை திருக்கல்யாணம் நடக்கும்போது நம்ம வீட்டு சார்பாக நாங்கள் வந்து அன்னதானம் வழங்குவோம். அப்புறம் பிரசாதங்கள், அந்த தாலி சரடு அதெல்லாம் வச்சு நம்ம வந்து எல்லாருக்கும் விநியோகிப்போம்.
ஒவ்வொரு வருஷம் அப்படி நடக்கும்போதும் சார் என்ன சொல்லுவாரு?
ஆமாம்.
என்ன கான்ட்ரிபியூஷன் அதுக்காக பண்ணணும்னு நினைப்பாரு மேம்?
இல்லை, அது வந்து ஃபஸ்ட்டு எப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆச்சோ அன்றைக்கே அவர் சொன்ன விஷயம் இன்றைக்கி வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து கேப்டன் வந்து ஒரு ஒரு வாட்டி என்னை மதுரைக்குள்ளே கூட்டு போகும்போது அவருடைய சின்ன வயசு ஞாபகங்கள், அவர் எங்கே படித்தார், எந்த தெருவில் விளையாடினார், எங்கே ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர், எந்த தியேட்டரில் போய் மூவிஸ் பார்த்தாங்க, இந்த சந்தில் போய் இப்படி திரும்பினோன்னா நம்ம ரைஸ் மில் வந்துடும், இது வந்து ஒரு ஒரு வாட்டியும் சொல்லுவார். அவருக்கு என்னன்னா அவங்க ஊருக்குள்ளே போயிட்டு அப்படி ஒரு சந்தோஷம், அந்த சைல்டிஷாகவே மாறிடுவார். உலகம் ஃபுல்லாக போயிருக்காரு, அவ்வளோ ஒரு பாண்டிங் எமோஷன் நான் எங்கேயுமே பார்க்க மாட்டேன். போவோம் ஒரு ஒரு வாட்டி அதை சொல்ல நானும் ரசிச்சுட்டே கேட்பேன். அப்போதான் முதல் வாட்டி சொல்கிற மாதிரியே அவரும் சொல்வார், நானும் கேட்பேன். அந்த மாதிரி அந்த ஊர் மேலே அப்படி ஒரு பற்று.
ஓகே. சொல்றதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அம்மா அப்படி குழந்த மாதிரி மாறிடுவாருங்க. இந்த தெருவில் இங்கே தான் விளையாடுவோம், இங்கே ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இப்படி போவோம், இங்கே சைக்கிள் ஓட்டுவேன், இங்கே ஸ்விம் பண்ணுவோம், இப்படி ஒன்றொன்னா ஒன்றொன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இது ஒரு வாட்டி இல்லை, எவ்ரி டைம் மதுரைக்கு போகும்போதும் சொல்லுவார், இந்த இந்த இடத்துல பரோட்டா நல்லா இருக்கும், இங்கே இந்த கோனார் கடை மெஸ்ஸு, அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும், இந்த மாதிரி எல்லாமே ஜிகர்தண்டா உடனே பேமா வந்துருச்சு, ஜிகர்தண்டா வாங்குங்க, இந்த மாதிரி தன்னோட இருக்கிற எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் நல்லா சாப்பிடணும். அதுவும் மதுரைக்கு வந்துட்டாங்கன்னா மதுரை இருக்கிற அத்தனை ஐட்டத்தையும் கொண்டு வந்துருவாருங்க. அவரே உட்காந்து பரிமாறுவார், இது சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இது இப்படி இருக்கும் இந்த ஃபுட்டு, அப்படி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அதில் ஒரு சந்தோஷப்படுவார். ஸோ அதெல்லாம் வந்து கேப்டன் வந்து ஒரு லெஜெண்ட் அப்படின்றதுக்கு நாங்கள் அவரை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள்.
ஓகே.
எல்லாருமே வந்து பெரிய ஹீரோ அப்படியே சோஃபிஸ்டிகேட்டட் அப்படி இருப்பாருன்னு தான் நம்ம நினைப்போம். பட் அவர் அப்படியே டவுன் டு எர்த்து, வந்தவுடனே தரையில தான் உட்காருவார். அவர் உட்காந்து இருக்கிற அத்தனை பேரும் தரையில உட்காருவாங்க, தரையில உட்காந்து சாப்பிடுவார், எல்லாருக்கும் ரவுண்டாக சாப்பாடு போட சொல்லுவார், என்னைய பரிமாற சொல்லுவார்.
அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம். கேப்டனோட நான் வாழ்ந்த அந்த காலங்கள் வந்து மறக்க முடியாது. இந்த வாட்டி மீனாட்சி திருக்கல்யாணம் சேனலில் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் லைவ்ல பார்ப்பேன். இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் எனக்கு கேப்டன் இல்லாமல் ஒரு மீனாட்சி திருக்கல்யாணத்தையோ அழகர் ஆத்துல இறங்குறதோ எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மனத்துல ஒரு வலி, வேதனை,
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அது வார்த்தைகளால் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது அந்த அளவு. அந்த ஏன்னா 34 இயர்ஸ் அவர் எனக்கு என்னெல்லாம் சொல்லி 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 எனக்கு கொண்டு வந்தாரோ அது எல்லாமே இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் அந்த தருணங்கள் பார்க்கும்போது ரொம்ப பெரிய வலியா இருக்கு. அது என்ன சொல்றது, அந்த மறைஞ்சிறவங்க மறைஞ்சிடுறாங்க, ஆனா அவங்க நினைவுல வாழ்ற நமக்கு தினம் தினம் மரண வேதனையா இருக்காது. அந்த மரண வேதனையில தான் இன்னைக்கு நாங்கெல்லாம் வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் நான் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு தைரியத்தோடு அவர் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பொறுப்புகளை கையில் ஏந்தி இன்னைக்கு எனக்கிட்ட கொடுத்த பொதுச் செயலாளர் பதவி, கட்சி, மக்கள், இது எல்லாமே அவருடைய ட்ரீம்ஸ் கம் ட்ரூன்ற மாதிரி அதுக்காக அவர் வகுத்த பாதையில் நாங்கள் இன்னைக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதான் அவருடைய கனவுகளை நோக்கி தான் நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந்த அரசியல் சார்ந்துன்னு மட்டும் இல்லாம ஒரு பர்சனலாவே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ ஷேர் பண்ணும்போதெல்லாம் இந்த சமுதாயம் பத்தின அவரோட பார்வை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? இந்த மக்கள் பத்தி உங்ககிட்ட, ஏன்னா வெளியில வந்து சொல்றதுன்றது அது ஒரு பார்வை இருக்கும். வெளியில வந்தா இப்படிதான் பேசி ஆகணுன்ற ஒரு பார்வை. ஆனா நம்ம கூடவே நெருக்கமா இருக்கிறவங்க கிட்ட என்ன சொல்றாங்களோ அதுதான் அவங்களோட கேரக்டராகவே இருக்கும். மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. அப்போ மக்கள் பத்தி அவரு என்ன சொல்லுவாரு, என்ன நினைப்பாரு?
கேப்டன் அதுதான், நீங்க வந்து உள்ள ஒண்ணு வெளியே ஒன்னே பேச மாட்டாரு. அப்படி பேசியிருந்தா அவர் அரசியல் எப்பயோ ஜெயிச்சிருக்கலாமே. திரையுலகில் மட்டும்தான் நடிக்க தெரியும், ரியல் அவருக்கு நடிக்கவே தெரியாது. தம் மனசுல என்ன படுதோ அப்படியே பேசுவார். யாரா இருந்தாலும், நான் தான் கிடையாது, யாரா இருந்தாலும் இது ரைட்டுன்னா ரைட்டு, இல்லைன்னா இல்லை. அப்படி வெளிநாடுகளுக்கெல்லாம் நானும் கேப்டன் எல்லாம் நிறைய எல்லா ஊருக்கும் போயிருக்கோம், ஆல்மோஸ்ட் ஆல் கண்ட்ரி. அப்போல்லாம் ஷேர் பண்ணுவார், எப்போ நம்ம கண்ட்ரி இப்படிலாம் வரப்போகுது, நாளைக்கு எப்படிலாம் நம்ம ஒரு பெரிய விஷன் இருந்தது அவருக்கு, எப்படிலாம் வந்து இந்த நம்ம தமிழ்நாடை முன்னேற்றணும், உருவாக்கணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சி, ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு ஆட்சியை கொடுக்கணும். அது மாதிரி ஒரு பெரிய ஒரு லிஸ்டே எங்களோட 2006 மேனிஃபெஸ்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவரோட விஷன் அந்த மேனிஃபெஸ்டோலேயே இருக்கும். அந்த அளவு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு லட்சியத்தோட தான் கேப்டன் வந்து பயணிச்சார். பட்டு மக்கள் அதை புரிஞ்சிக்கல அப்படின்ற ஒரு வேதனை கடைசி காலத்தில் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மீடியாஸும் இந்த சேனல்ஸும் மீம்ஸ் போட்டு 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 கேப்டன் என்ன சொல்கிறாரோ அதை நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணி போய் மக்கள்கிட்ட சொல்ல சொல்ல அதுதான் உண்மைன்னு மக்கள் நினச்சிட்டாங்க. ஆக்சுவலி அவர் ஆக்ட் பண்ணும்போதோ அவர் உதவிகள் செய்ததோ இத்தனை ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கையை அப்படியே இந்த மீடியா வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு வந்து கோவப்பட்ட கோபத்தை வெளிப்படையாக காமிச்சு தான் பழக்கம், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார்.
பட் அதையே ரிப்பீட் பண்ணி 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 போட்டு கோபப்படுறாரு, அடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு நெகட்டிவாக அவர் மேலே ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு போயிட்டாங்க மீடியா. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு மனசுல ஒரு வலியை ஏற்படுத்தினாலும் மக்கள் என் மக்கள் என் மக்கள்னு அந்த கடைசி வரைக்கும் அந்த மக்கள் மேலே அவர் வச்ச அன்பு பாசம் மாறவே இல்லை. என் மக்கள் கூட என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் அவருக்கு ஒரு ஃபீலிங் வந்து ஆரம்பிச்சது என்னமோ உண்மைதான். அப்போது யாருக்காக எதுக்காக இன்னைக்கு சினிமா விட்டு நம்ம வந்து அரசியலில்
அப்போ அந்த சமயத்துல எக்ஸாக்டா என்னங்க மேம் சொல்லுவார்? அந்த மக்கள் புரிஞ்சுக்கலையேன்னு அந்த ஒரு மனவேதனை வரும்போது.
இல்லை அதனோட வெளிப்பாடு தான் அவரோட ஹெல்த் பாதிக்க ஆரம்பிச்சதுக்கான காரணமே. இல்லைன்னு எப்படி ஒரு ஹெல்த்தியான ஒரு பர்சன் அந்த அடி மேல அடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட இருந்தவங்களே துரோகம் பண்றது, கூட இருக்கிறவங்களே அவருக்கு வந்து அகெயின்ஸ்டா பண்றது, நம்ம கட்சிக்குள்ளேயே வந்து அவருக்கு துரோகம் இழைத்ததுன்னா அவரால் ஏற்றுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவர் செய்கின்ற சின்ன சின்ன வேலைகளை விட ஒரு ஒரு திட்டுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஏன் இப்படி பண்றாங்கன்றது அவருக்கு புரியல. அவர் உண்மையாகவே வாழ்ந்ததுனால எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் அவரை பொறுத்த வரைக்கும். பட் இந்த உலகம் அப்படி இல்லைன்றது பிற்காலத்தில் அவர் புரிஞ்சுக்கிட்டார். பட் அதுக்குள்ளேயே அவர் கொஞ்சம் ஹெல்த் பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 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 ஸ்டேஜுக்கு போயிட்டார் அவர். ஓகே இவ்வளோதான் இவங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஆனாலும் அந்த மக்களுக்காக அவர் செய்யணும் அப்படின்னு நினச்சதை வந்து கடைசி வரைக்கும் அவர் ஒரு கனவாகவே வச்சிருந்தார். அவரால் எக்ஸ்ட்ரீம் லெவலில் அப்புறம் சிக் ஆகும்போது தான் பொதுக்குழு செயற்குழு கூட்டி என் கையில் அதை ஒப்படைச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தார் அவர். ஓகே, மிகப்பெரிய கடமை, ஒரு பொறுப்பை என் கையில் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியோடு அந்த ஒரு 10-15 நாள் இருந்தது எங்களால் பார்க்க முடிஞ்சது.
ஓகே.
அதுக்கப்புறம் 28ஆம் தேதி தான் அவர் மறையிறார். டிசம்பர் 14 எங்களை ஒரு செயற்குழு பொதுக்குழு. ஸோ அந்த மாதிரி தன்னை வந்து, ஆனால் இன்னைக்கு மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு புரியுது கேப்டன் எவ்வளோ பெரியவர்.
இல்ல இப்பவும் அதே மாதிரி மீம்ஸ் வருது சார். உங்களை நாங்க வந்து அப்போ உங்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுக்காம போயிட்டோமே, உங்களை அப்போ நாங்க பெருசா கவனிக்காம போயிட்டோமே, இப்போ அதுக்காக ஃபீல் பண்ணோம், அந்த மாதிரி மீம்ஸ் இப்போ வந்துகிட்டு இருக்கு.
வந்து என்ன பிரயோஜனம் இப்போ வந்து என்ன பிரயோஜனம்? இதைத்தானே அவர் 45 வருஷம் சொல்றாரு. தன் சினிமால சரி, நடிகர் சங்கத்துல சரி, அரசியல்ல வந்து எல்லாமே இதை தானே சொன்னார். தன் வாழ்க்கையே ஒரு உதாரணமா வாழ்ந்தார் இல்லை, எவ்வளோ உதவிகள் செய்தார், எல்லாமே பண்ணாரு கேப்டனு. அப்போ புரிஞ்சிக்கல, இப்போ புரிஞ்சிக்கிச்சு. நாங்கள் ஒரு பெரிய ஒரு லெஜெண்டை மிஸ் பண்ணிட்டோம், ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கேப்டன் கொடுத்துருக்கணும், மிஸ் ஆயிடுச்சு, தவறு பண்ணிட்டோம். இப்போ எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இன்றைக்கும் பாருங்க, ஏன் இவ்வளோ ஜனம் இன்னைக்கு கேப்டன் மறைஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 120 130 நாள் ஆகுது. டே ஒன்ல வந்த மாதிரி ஏன் இவ்வளோ மக்கள் இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்கன்னா, அந்த ட்ரிபியூட் டு கேப்டன், அந்த மனிதநேயம் மிக்க மனிதருக்கு அந்த வந்து அவங்க செலுத்துகின்ற அந்த அன்பு மரியாதை தான். இப்போ கூட நாங்கள் போயிட்டு தான் வரேன், எல்லாம் என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நாங்கள் தவறு பண்ணிட்டோம், அவர் முதல்வராக வந்து இந்த நாட்டை ஒரு கனவோடு கொண்டு போகணும்னு நான் விரும்பினாரு, அதுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்காம போயிட்டோம்.
அப்படி இப்போ கூட சொல்கிறாங்க. அவருடைய பாதை எங்கேயோ திசை திரும்பிருச்சு, அதுக்கு மெயின் மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் ஒரு பெரிய ஒரு லெஜெண்டை நாங்கள் இழந்துட்டோம், தமிழ்நாடும் தமிழக மக்கள் தான் இழந்துட்டோம். அவர் வந்து இதில் எந்த தவறுமே பண்ணலை அப்படின்னு இப்போ எல்லாருமே உணர்றாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகர் வந்து இப்போ போட்டி போடுகிறார் விருதுநகரில். அந்த இடத்துல வச்சு தான் விஜய் பிரபாகரை இன்னைக்கு பார்க்குறாங்க. கேப்டனுக்கு நம்ம செய்ய முடியாததை இனி வருங்காலத்தில் தேமுதிகவுக்கும் முரசு சின்னத்திற்கும் அவங்க கேண்டிடேட்ஸ்க்கும் கண்டிப்பாக கேப்டனுக்கு செய்ய வேண்டியது செய்யணுன்ற உறுதிக்கு மக்கள் வந்ததை என்னால் களத்தில் பார்க்க முடிஞ்சது. இந்த வாட்டி தேர்தல் களத்தில் கேப்டனாகவே விஜய பிரபாகரை பார்க்குறாங்க. உருவத்தில் மட்டும் கிடையாது, உள்ளத்திலும் அவர் பழகுற விஷயம் சரி, அன்பு எல்லாமே ஒரு கேப்டனுடைய மறு உருவமாகவே விஜய பிரபாகரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, பெண்கள் எஸ்பெஷலி. அதனால தான் அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு விருதுநகரில். அதனால நிச்சயமாக அனைவருடைய ஆசீர்வாதத்தோட மிகப்பெரிய வெற்றி பெறுவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே. பல்வேறு தகவல்களை இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.